வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி தூங்கா நகரம் என்ற பெயர் பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மதுரையின் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் பேரன்புடன் பெரும் திரளாக சூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மண், இது அரசியல் மாற்றத்திற்கான மண். இந்த மண்ணில் எப்போதுமே புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று எண்ணும் மக்கள் நிறைந்த மண். எல்லா தலைவர்களும் முதல் மாநாட்டை மதுரையில்தான் நடத்த விரும்புவாங்க. தமிழக அரசியலின் திருப்புமுனை அனைத்துமே மதுரையிலிருந்தே தொடங்கியிருக்கு. இத்தனை ஆண்டுகளாக தடம் மாறியிருக்கும் தமிழக அரசியல் களத்தை சரி செய்வதற்கான ஒரு தேர்தலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அமையும். ஒவ்வொரு தேர்தலின் போதும் யார் வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியாக தெரியாமல் தான் மக்கள் வாக்களிப்பாங்க. வரலாற்றில் முதன்முறையாக வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நானூறு தொகுதிகளுக்கும் மேல் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க இருக்காரு. தேர்தல் முடிவுகள் இந்திய மக்கள் அனைவருக்கும் நிச்சயமாக தெரிந்துள்ள ஒரே ஒரு தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். தமிழகத்தின் மக்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேர்மையான அரசியல் மாற்றத்திற்காக இந்த தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக அரசியலை சுத்தம் செய்து சாமானிய மக்களுக்கான அரசியலை கொண்டு வர ஊழல் அடாவடித்தனத்தை, குடும்ப அரசியலை, மக்கள் வெறும் வாக்கு வங்கிகளாக பார்க்கும் மலிவான அரசியலை தமிழகத்தில் இருந்து அகற்றுவதற்கான முதற்படியாக இந்த பாராளுமன்ற தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகள் ஒரு நல்ல சமுதாயத்தில், ஒளிமயமான தமிழகத்தில், உலகின் முதன்மை நாடாக மாறியிருக்கும் நமது இந்திய திருநாட்டில் நன்றாக வாழ வேண்டும் என்றால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களை நாம் தேர்ந்தெடுக்க தவறக்கூடாது என்பதில் அனைத்து மக்களும் தெளிவாக இருக்காங்க. சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரியவர்கள் நாம். முதல் மூன்று தமிழ் சங்கம் நமக்கு தெரியும். நான்காவது தமிழ் சங்கத்தை ஐயா பாண்டித்துரை தேவர் அவர்கள் சிறப்பாக நடத்தி காட்டினார். இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகெங்கும் தமிழ் மொழியின் பெருமைகளை கொண்டு சென்று ஐந்தாவது தமிழ் சங்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இதுவரை தமிழ்நாட்டுக்குள் மட்டுமே திராவிட கட்சிகள் வைத்திருந்த நம் தமிழ் மொழியின் தொன்மையையும் செழுமையையும் கலாச்சாரத்தையும் கடந்த பத்து ஆண்டுகளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலகெங்கும் கொண்டு சென்றிருக்காரு. திருக்குறள் இன்று முப்பத்தி ஒன்பது உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஐநா சபையில் நமது தமிழ் புலவர் கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் வரிகளை மேற்கோள் காட்டி பேசியிருக்காரு. அனைத்து மாநிலங்களும் தமிழ் பயில ஊக்குவிக்க வேண்டும் என்று பிற மாநில மக்களிடம் கேட்டுக்கொண்டிருக்காரு. எல்லையில் இருக்கும் இராணுவ வீரர்களிடம் திருக்குறளை காட்டி ஊக்கப்படுத்தியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மெட்ரோ ரயில் தொடக்க விழாவின் போது ஔவையார் வரிகளை மேற்கோள் காட்டி பேசினாரு. டெல்லியில் கல்வியின் மதிப்பை பற்றி பேச திருக்குறளை மேற்கோள் காட்டினாரு. ரூபாய் எழுபத்தி நான்கு கோடி செலவில் சென்னை தரமணியில் உள்ள செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை அமைத்து கொடுத்திருக்காரு. எப்படி மதுரை மண்ணிலே பாண்டித்துரை தேவரையா அவர்களின் நான்காவது தமிழ்ச்சங்கத்தின் புகழ் நிலைத்திருக்கிறதோ அதே போல் ஐந்தாவது தமிழ்ச்சங்கம் என்றால் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பெயர்தான் நமக்கு நினைவுக்கு வரும்.
ஆனால் தமிழக திமுக அமைச்சர் ஒருவர் பள்ளி விழா ஒன்றில் மாணவர்கள் மத்தியில் வாழ்த்துக்கள் என்று எழுதுவதற்கு பதிலாக வாழ்த்துகள் என்று எழுதுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடந்த பத்தாம் வகுப்பு தமிழ்மொழி தேர்வில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் தேர்ச்சி பெறல. இந்தியாவின் எந்த ஒரு மாநிலத்திலும் தாய்மொழியை மறந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழை கொன்று கொண்டிருக்காங்க. எழுபது ஆண்டு காலமாக மேடை போட்டு தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழியை வளர்த்த லட்சணம் இதுதான். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை வந்து குடியேறிய சௌராஷ்டிர மக்கள் தமிழகத்தால் இன்று தமிழ் மக்களால் அரவணைக்கப்பட்டு இன்று மதுரையின் அடையாளமாக மாறிவிட்ட சௌராஷ்டிரா பெருமக்களையும் அவர்கள் பூர்வீகத்தையும் இணைக்கும்படி சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமம் கொண்டாடப்பட்டது. இந்தியாவை ஒருங்கிணைப்பதற்காக நமது பாரத பிரதமர் அவர்கள் தமிழ் சங்கங்கள் மூலமாக செயலாற்றி கொண்டிருக்காரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவை பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. வடக்கு தெற்கு என்று பிரிவினையை ஏற்படுத்தி குளிர்காயறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலுக்கு தமிழகத்தில் இருந்து ரயில் சேவைகளை வழங்கியிருக்காரு. தமிழகத்தின் ஒவ்வொரு முக்கிய நகரத்தில் இருந்தும் கடந்த இருபது நாட்களாக ஒரு ரயிலில் இரண்டாயிரம் தமிழ் மக்கள் அயோத்திக்கு போறாங்க. உணவு தரிசனம், பயண கட்டணம் அனைத்தும் மத்திய அரசே ஏற்றுக்கொள்கிறது. தமிழகத்தில் இருந்து அனைவரும் சென்று அயோத்தியில் நம்முடைய குழந்தை ராமரை தரிசனம் செய்துவிட்டு வராங்க. ஆனால் திமுக உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மக்களை திட்டிக் கொண்டிருக்கு. இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உத்தரப்பிரதேசம் முன்னேறியிருக்கு. தமிழகம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய ஒரு முக்கிய பொருளாதார மாநிலமாக முதல் இடத்தை பிடிக்க வேண்டுமென்றால் அது கண்டிப்பாக திறனற்ற திமுக இருக்கும் வரை முடியாது. எந்த தொலைநோக்கு சிந்தனையும் திமுகவிடம் கிடையாது. கடந்த முப்பத்தி மூன்று மாத காலமாக திமுக ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆட்சி எப்படி நடக்கக்கூடாது என்பதற்கு மாபெரும் இலக்கணமாக திறனற்ற திமுகவின் ஆட்சி இருக்கு. கடன் வாங்கிய மாநிலங்களில் இந்தியாவில் முதல் இடம். மது விற்பனை மூலமாக இந்த ஆண்டு வருமானம் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரம் கோடி. இவர்களால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் முழுமையாக இருபது தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்காங்க. சமையல் எரிவாயுவிற்கு ரூபாய் நூறு மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, கல்விக்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக மாற்றுவோம் என்றது, அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை, மாணவர்களுக்கு கைக்கணினி என எந்த வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றாமல் ஏற்கனவே இருந்த நலத்திட்டங்களையும் நிறுத்தியதுதான் திறனற்ற திமுக அரசின் சாதனை. நிலைமை இப்படி இருக்க நமது முதலமைச்சர் அவர்கள் எந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கார் என்று அவருக்கு தெரியல. தொன்னூற்றி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது. அந்த இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்குது. திமுக கொடுத்த ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றி இருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக கூற அவங்க தயாரா? காங்கிரஸ் ஆட்சியில் நாட்டின் உட்கட்டமைப்புக்கு செலவு செய்தது ரூபாய் ரெண்டு லட்சம் கோடி. இன்று நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் ரூபாய் பதினோரு லட்சம் கோடியை நாட்டின் உட்கட்டமைப்புக்கு செலவு செஞ்சிருக்காரு. மொழியை மட்டுமே மூலதனமாக வைத்து திமுக இங்கு அரசியல் நடத்தி கொண்டிருக்கு. மதுரை அமைச்சர் மூர்த்தி ஜி ஸ்கொயர் என்ற ஒரே ஒரு நிறுவனத்திற்காக மொத்த பத்திரப்பதிவுத்துறையையும் கை கட்டி வேலை செய்ய வைக்கிறாரு. பத்திரப்பதிவு துறையில் பணி நீக்கத்தை ரத்து செய்ய ஒரு கட்டணம், இடமாற்றத்துக்கு ஒரு கட்டணம் என ஒவ்வொன்றுக்கும் வசூல் வேட்டை நடக்குது. இப்படி வசூல் செய்த பணத்தில் மதுரையில் ஒரு பிரம்மாண்டமாக மால் கட்டி கொண்டிருக்கார் என்ற செய்தி அறிந்தோம். இந்த ஊழல் பெருச்சாளிகள் அனைவரையும் மக்கள் ஒழித்து கட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஊழல் குடும்ப அரசியலை ஒழிக்கவில்லை என்றால் நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ முடியாது. அரசியல் வாரிசுகள் வரிசையாக வருவாங்க. ஊழல் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவுமே அரசியல்ல இருக்கக்கூடாது. இதை ஒரு கேள்வியாகவே பாஜக முன்னெடுக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தின் அரசியல் மாற்றத்திற்கான தேர்தல். எந்த வேலையும் செய்யாத கம்யூனிஸ்ட் கட்சி நமக்கு வேண்டாம். ஊழல் குடும்ப அரசியல் மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஓய்வின்றி உழைக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்த அடுத்த வரும் நாட்களில் நாம் அனைவருமே நமது பிரதமர் மோடி அவர்களைப் போல ஓய்வின்றி உழைத்து தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணியை வெற்றி பெற செய்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் மாற்றத்திற்கு வித்திடுவோம் என்று கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.